ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேரடி தையல் வகுப்பு எடுக்கிற விஷயம் உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தையல் படிக்கிறவங்கள ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து ஒரு மாதம் தையல் வகுப்பு நம்மகிட்ட நேரடியாக படிக்கிறாங்க. அவங்க படிக்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. அந்த 15 நாளில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறேன். அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் தைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இப்போ அவங்களே நம்ம கூப்பிடுவோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு தையல் படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
சகோதரி வந்து பெங்களூர்ல இருந்து இங்கே ஒரு மாசம் தையல் வகுப்பு வந்து படிக்க வந்திருக்கிறாங்க. நீங்க வந்து 15 நாள் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்,
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நல்லா இருக்கு. என் பேர் காஞ்சனா. நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். என்னோடய ஏஜ் வந்து 60+. ஓகேவா? பெங்களூர் இவங்கள டிவியில் இதை சாரி யூடியூப்பில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்திருக்கேன். ரொம்ப நல்லா சொல்லித்தராங்க. இது வரைக்கும் 6 ப்ளவுஸு தைச்சிட்டேன் நான்.
நீங்க தைக்கிறதுல உங்களுக்கு எப்படி அந்த அனுபவம் நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு.
ஈஸியா புரியுற மாதிரி இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ரொம்ப நல்லா ஈஸியாக புரியுது.
அதாவது நானே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை 6 ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்களா?
6 ப்ளவுஸ் தைச்சாச்சு.
6 ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க. இந்த 14 நாள் ஆயிருக்கா? 14-15 நாள் தான் ஆயிருக்கு. சூப்பராக அவங்களே கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு தெளிவாக நல்லா வந்துட்டாங்க. மீதி 15 நாளில் இன்னும் ரொம்ப டெவலப் ஆயிடுவாங்க நான் நம்புறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா அந்த நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. ஏன்னா அவங்களோட ஆர்வமும்,
அந்த நம்பிக்கை என் மேலே எனக்கு இருக்கிறதுனால தான் இவர்கிட்ட வந்திருக்கேன் கற்றுக்க.
ஏன்னா எனக்கே அவங்க தைக்கிறத பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தால் இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக தைப்பாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இந்த தையல் தொழிலை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரத்துக்கு கண்டிப்பான முறையில் எப்பயுமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிஸ்டர், நான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று உங்களுக்கு தச்சு கொடுக்க போகிறேன்.
ஓகே
அதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
ஓகே,
அதாவது உங்களோட பிரதராக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். அந்த கிஃப்டை இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, ரைட்டா? சொல்ல முடியாது, எடுத்துருவாங்க.
அக்செப்டட்.
அதாவது நீங்கள் எனக்கு அக்கா இருக்கீங்க இல்லையா, உங்களை என்னுடைய தங்கச்சியை நான் மாற்ற போகிறேன்.
ஆமாம்.
எப்படி மாற்ற நினைக்கிறீங்க?
ஓ, தெரியலையே. ட்ரெஸ்ஸு கொடுத்து
அதாவது ட்ரெஸ்ஸிங்ஸ், அதாவது இருங்க, ஆமாம், அதாவது சிஸ்டருக்கு என்னோட சின்ன ஒரு கிஃப்ட்டு.
தச்சாச்சா? வா.
அதுவும் இல்லாமல் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவங்களுக்கு உங்களுக்கு பஃப் ஸ்லீவ் வச்ச மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இந்த ப்ளவுஸை நீங்கள் இப்போ போட்டுட்டு வரணும்.
Okay
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நான் தைச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள்.
okay
suppose அதில் எதுவும் குறைகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
okay okay.
இப்போ இவங்க எனக்கு அக்கா தானே, இப்போ திரும்பி வரும்போது எனக்கு தங்கச்சியாக தான் வருவாங்கன்னு நான் நம்பி தான் அந்த ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன். நீங்கள் போட்டுட்டு வாங்க.
Oh, okay
அதே மாதிரி இவங்க தைச்ச ப்ளவுஸை எப்படி தைச்சேன் அப்படி அந்த பப் ஸ்லீவ் எப்படி தைச்சேங்கிறத ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்கிறேன். இவங்க போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம், ரைட்டா?
okay okay ஓகே.
நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு வரீங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம தச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸை அந்த சிஸ்டர் போட்டு வர போயிருக்கிறாங்க. இன்னும் ஆளையே காணோம். செல்லுமணி வா, என்ன போகிறவங்க ஆளையே காணோம், கையோட கூட்டிட்டு வா.
ஆ இந்த போய் பார்த்துட்டு வரேன்.
அவங்களுக்கு ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
என்னம்மா?
ரெடி ஆகிட்டாங்களா?
ரெடி ஆயிட்டாங்க. சூப்பரா இருக்கு.
வாங்க வாங்க, Welcome welcome.
Hi.
நிஜமாவே நீங்கள் எனக்கு தங்கச்சி ஆகிட்டீங்களா? சொன்ன மாதிரி நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கு ப்ளவுஸ்? நல்லா இருக்கா?
ப்ளவுஸு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு நல்ல ப்ளவுஸ் போட்டிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது இவங்க வந்து இவங்களோட ப்ளவுஸை நிறைய இந்த மாதிரி தச்சு இதே மாதிரி ஃபிட்டிங் சூப்பராக தச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ப்ளவுஸ் வந்து அந்த ஸ்லீவ் மட்டும் உங்களுக்கு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் புதுசாக தச்சு பழகிறவங்க கூட இந்த மாதிரி பப் ஸ்லீவ் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேற எதுவும் உங்களுக்கு கரெக்ஷன் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்ஷன்லாம் எதுவுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது.
எதுவும் கரெக்ஷன் இல்லையா? அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த பஃப் கையும் போட்டிருக்கேன்.
உண்மையிலே அவங்களுக்கு வந்து ரொம்ப எங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வித்தியாசமான மாடல் நிறைய நீங்கள் தச்சு போடணும் அப்படின்னு என்னோட ஆசை தான். உங்களுக்கும் விருப்பம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் தச்சு பழகிக்கோங்க. அப்புறமாட்டி என்னென்னு சொல்கிறோம், செல்வமணி, இவங்க எப்படி தச்சு பழகுறாங்க நீ சொல்லு. ஏன்னா அவங்க தான் எங்களோட ட்ரைனிங் டீச்சர்.
ஆமாம், ட்ரைனிங் டீச்சர்.
ஆமாம், அவங்க தான் இப்போ வந்து என்னோட தங்கச்சி. அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் யார் யார் எப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எப்படி படிக்கிறாங்க?
நல்லா தைக்கிறாங்க.
நல்லா தைக்கிறாங்களா?
நம்ம சொல்ல சொல்ல கரெக்டா தைச்சிடுறாங்க.
தைக்கிறாங்க. அதாவது ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிக்க முடியும். இந்த தையல் தொழில் மட்டும் கிடையாது, எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் இருந்தால் தான் அதை ரொம்ப விரும்பி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா திறமையாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்களும் ஒரு உதாரணம். ரைட்டா?
Yes yes, correct.
ஓகேவா? இதே மாதிரி இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கலாங்கிறது இன்னைக்கு பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யாருக்கும் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ப்ளவுஸு இந்த ஸ்லீவ் எப்படி தைக்கலாங்கிறது இன்றைக்கி இப்போ வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம்.
ஓகே ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாடி பீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ரைட்டா? பாடி பீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது ஸ்லீவ் மட்டும் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த ஒரிஜினல் பீஸ் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஒரு 6 இன்ச்சு வைக்க போகிறேன். துணி அவ்வளோதான் இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு 2-3 இன்ச்சு இருந்துச்சுன்னா அது சரியாக இருக்கும். ஆனால் இதில் நமக்கு 7 இன்ச்சு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா பஃப் ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி துணி இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? கிராஸாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா இதில் வந்து நம்ம பாதி கிராஸ் தான் எடுக்க போகிறோம். அதாவது ஸ்லீவ் வந்து எத்தனை இன்ச்சு உயரம் வச்சுருக்கிறோமோ அதில் சரி பாதி அப்படி கிராஸாக கொண்டு போனால் சரி. இப்போ கண்டிப்பாக வரேன் பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கிராஸ் எடுத்துக்கோங்க. சென்ட்ரல் ஓப்பன் பண்ணிடுறேன்.
ஸ்லீவ் நம்ம நார்மலாக எடுக்கிறத விட 2 மடங்கு நான் எடுத்துருக்கிறேன். அப்போ நம்மளுக்கு தைக்கிறதுக்கு அந்த பப் ஸ்லீவ் தைக்கிறதுக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். இல்லை கொஞ்சம் நார்மலாக இருந்தால் போதுன்னா நம்ம ஒரு நார்மலாக எடுக்கிற ஸ்லீவ் அளவோட கூட ஒரு பாதி மடங்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். இது என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு சிங்கிளாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அதாவது இதை உருட்டி தைக்கணும். இது துணி பொடி துணிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லேசான துணிக்கெலாம் உருட்டி தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பை மடித்து ஒரு எட்ஜு தையல் போட்டுக்கோங்க. அதே போல் இந்த பக்கமும் கொஞ்சம் காட்டன் துணியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வளவளன்னு இருந்துச்சுன்னா தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சிங்கிளாக மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் இன்னொரு டைம் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ரொம்ப நெளிச்சுக்கிட்டு இருக்கும். சிங்கிளாக மடித்து தைச்சிட்டோமா, திரும்ப இன்னொரு டைம் லைட்டாக ஃபோல்டிங் பண்ணோம்னா இது தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஃபினிஷிங்கும் இருக்கும். பார்த்தீங்களா, நெளியாமல் இருக்கா? பார்த்தீங்களா, நீட்டாக வந்துருச்சா? அதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிடலாம். ரைட், இப்போ தைச்சிட்டோமா. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சென்டரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் ஒரு 4-5 இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளீட் எப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு தள்ளி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த இருக்குல்ல அந்த மடிப்பு ஒன்று போல் வைக்கணும். இந்த ஃப்ளீட் வந்து ஒன்று போல் வைங்க, பெருசு சின்னது மாதிரி இல்லாமல் ஒன்று போல். இந்த ஃப்ளீட் ஒன்று போல் இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும்.
இங்கே முடிக்கும் போதும் அங்கே எவ்வளோ தூரத்தில் முடிச்சிங்களோ அதே தூரத்தில் முடித்து வெளியே எடுத்துக்கோங்க. சரியா? அதே மாதிரி இந்த பக்கமும். இது உங்களுக்கு நல்லா காட்டன் மெட்டீரியல்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ளீட் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வளவலன்னு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஃப்ளீட்டும் பார்த்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். ரைட்டா? அங்கே எவ்வளோ எடுத்தனோ அதே அளவுக்கு இங்கேயும் எடுத்துக்கணும். ரைட். இப்போ என்ன பண்ணுறோம், மேலே வந்து சுருக்கு வைக்கணும். கீழே ஃப்ளீட் வச்சோம் இல்லையா, மேலே வந்து சுருக்கு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பஃப் வந்து அழகாக எடுத்து காமிக்கும். இந்த மாதிரி அடுக்கடுக்காக அப்படி நெருக்கி வச்சிங்கன்னா போதும், யார் வேணாலும் தைச்சிடலாம். இவ்வளோ தான் வேலை. நீடில்கிட்ட கை போயிடாமல் பார்த்து சும்மா அப்படியே நெருக்கி நெருக்கி கொண்டு ஒரு தையலாக போட்டிங்கன்னா சரி. அந்த சுருக்கு வைப்போம்ல, டைட்டாக இழுத்து இப்படி சுருக்கு வச்சிங்கன்னா சரியாக வரும். முடிஞ்சா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த லைனிங் பீஸ் எடுத்துக்கிறோம். லைனிங் நம்ம ஃபஸ்ட்டு தையலுக்கு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்த சும்மா மடித்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இதுக்கு வந்து எனக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா சும்மா நார்மலாகவே இப்படியே கூட அட்டாச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை லைனிங் வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே வச்சுக்கிற வேண்டியதான். கரெக்டாக அந்த ஃப்ரில் வெளியில் வர்ற அளவுக்கு கனெக்ட் பண்ணி தையல் போடுங்க.
போட்டுட்டு இந்த இடத்த கொஞ்சம் தூரம் ஃப்ரீயாக விட்டுருக்கோம்ல, அந்த இடத்த கரெக்டாக உட்கார வச்சுக்கோங்க. இங்கே வரும்போது உங்களுக்கு பஃப் எவ்வளோ வேணுமோ, அதாவது இல்லை பஃப் எனக்கு ரொம்ப வேணும்னா இப்படி இழுத்து பிடிச்சி அந்த இடத்த தையல் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பஃப் நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ தூரம் எடுத்து விட்றீங்களோ அந்த தூரத்துக்கு ஸ்லீவ் வந்து நல்லா பஃப் நல்லா வரும். இருக்கு இல்லையா? இது நமக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துட்டுக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இதை நான் வந்து லைனிங் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி புதுசாக தச்சு பழகிறவங்க கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தச்சு முடித்தோடனே திருப்பி சைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. ரைட், அதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிடலாம். அந்த பக்கம் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி. லைனிங் கீழே வைக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது, வேணும்னா வச்சுக்கோங்க. அங்கே எந்த அளவுக்கு எடுத்து விட்டீங்களோ அதே அளவுக்கு. சரியா? அப்போ நம்ம ஸ்லீவ் எவ்வளோ தூரம் எடுத்திருக்கோம் தேவைப்படுதுங்கிறத கனெக்ட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற மெட்டீரியலை இந்த மாதிரி லூஸ் வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, இல்லை 3 இன்ச்சு, எத்தனை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோமோ அதை அப்படியே ஃப்ரில்லுக்காக சேர்த்துக்கோங்க. இதையும் அதே மாதிரி இந்த ஃப்ரில்லு சென்டர் கனெக்ட் பண்ணுவீங்க. ரைட், இப்போ இந்த ஃப்ரில்லுக்கு நடுவில் ஒரு சின்ன பைப்பிங் வைக்க போகிறேன். இது வந்து சேலையில் உள்ள பார்ட்ரு. அந்த பார்டரை சும்மா ஒரு 1 சென்டிமீட்டர் கனெக்ட் பண்ணி மடித்து தைச்சிருக்கேன். இது அது மேலே அப்படியே பதிச்சிரும். கரெக்டாக அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலே வச்சு அப்படியே பதிச்சிருங்க.
அதே மாதிரி இன்னொரு தையல் இந்த பக்கம். சேலையில் உள்ள பார்டரையே நான் அப்படியே பதிச்சிட்டேன். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இந்த பக்கம் அதே மாதிரி இந்த சின்ன பைப்பிங்கை வச்சு அட்டாச் பண்ணுறேன். சேலையில் உள்ள பார்டர் மட்டும் கிடையாது, வேறு கலர், அதில் உள்ள கலர் ஏதாவது நீங்கள் சேர்க்கணுனாலும் இந்த மாதிரி பொடியாக வெட்டி மடித்து தைச்சிட்டு இதில் அப்படியே பதிச்சுக்கலாம். இல்லை இன்னொரு தையல். ரைட், தையல் போட்டு முடிச்சிட்டோமா? இப்போ ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஷார்ட்டான ஸ்லீவ் வைக்கும்போது இங்கே கீழே 2 இன்ச்சு கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் அந்த ஆம்போல் நல்லா கவர் ஆகி நிற்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஆம்போலை கனெக்ட் பண்ணி எந்த இடத்துல தேவைன்னு மார்க் பண்ணி நீங்கள் தையல் போட்டுக்கலாம். கைக்கு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். கை சுற்றளவு நீங்கள் எத்தனை இன்ச்சு எடுக்கிறீங்களோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும்.
இல்லைம்மா, அந்த குடஞ்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி பப் ஸ்லீவுக்கெல்லாம் குறையாமலே நல்லாயிருக்கும். ரொம்ப ஆள் கொஞ்சம் இதுவாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி எடுத்துக்கோங்க, அந்த இடத்துல லூஸ் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா. மற்றபடி வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து குடையாமலே நல்லா நீட்டாக தான் இருக்கும். ஏன் குடையணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நம்ம பஃப் வந்து மேலே மட்டும் வச்சுட்டு கீழே வைக்காமல் இருந்தோம்னா அந்த இடத்த தூக்கிட்டு நிற்கும். அப்போ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக சைஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டு, இப்போ இதில் அட்டாச் பண்ணிடலாமா? ஸ்லீவ் எடுத்து அட்டாச் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட் வந்து பேக்கில் போயிடணும். ரெண்டு ஜாயிண்ட்டும் பேக்கில் போயிடணும். சென்ட்ரு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு தையல் போடுங்க. நீங்கள் அவங்கள ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா வெட்டும் போது நம்ம கரெக்ட் பண்ணி தான் வெட்டியிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். எதையும் இழுக்காமல் கொள்ளாமல் ஒன்று போல் வச்சு தைச்சிட்டிங்கன்னா ஸ்லீவ் சூப்பராக உட்காந்துரும். இந்த ஃப்ரில் கீழே வந்து தைக்கும் போது மாட்டிக்கிறாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சுருக்கு சுருக்காக இருக்கு இல்லையா, சிக்கிக்கிறோம். அதை பார்த்து தைச்சிக்கோங்க. ரைட், ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோமா? அவ்வளோதான். எப்படி சூப்பராக இருக்கா? அவங்க போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் ஸ்லீவும் அதே மாதிரி ஜாயிண்ட்டை பேக்கில் தள்ளிடுங்க. சென்ட்ரு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரில் மட்டும் கீழே சிக்கிராமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளீட் வச்சோம்னா சிக்காது. இது வந்து சுருக்கு வச்சுருக்கோம் இல்லையா, ஆகும்போது உள்ளே சிக்கிக்கிறோம். அவ்வளோதான்.
ரைட், இந்த பக்கமும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம். எப்படி சூப்பராக இருக்கா? இந்த ப்ளவுஸ் அவங்க போடும்போது ஆளே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடணும். ரைட், சூப்பராக தைச்சிட்டோம். பேக்கில் நாட்டு வேணுன்னா நாட்டு வச்சுக்கலாம். ரைட்டா? ஓகே, உங்களுக்கு பிடிச்ச இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இவங்களுக்கு 31 இன்ச்சு தான் பாடி மெஷர்மெண்ட். இவங்களுக்கு கிராஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. நான் ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட்டுக்கிறேன். கிராஸ் கரெக்டாக 1 இன்ச்சு பிடிச்சாலே போதும், அவங்களுக்கு தேவையான அளவுக்கு லூஸ் இருக்கும். ரைட், ஏங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த பதிவில் இந்த பப் ஸ்லீவ் எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.